நாளைக்கு கொங்குரி போடணும், சுதுவுக்கு அடிப்போம். புறவு கொங்குட்டோன்னே என்னென்ன சாட்டி சொல்லுவான் தெரியும் தானே அவனை பற்றி?
என்ன பாஸ்கோல் எடுக்கு இந்த டைமுக்கு காசு இந்த இடத்துக்கு எடுக்கிறோரியா?
ஓ ஓ நாளைக்கு கொங்குரி சரியா? காலைல நேரத்தோட வந்துடா, அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடணுமா?
ஓம் பாஸ், கொங்குட்டா பாஸ். சரி பாஸ், நான் காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டு நிற்பேனா? சரி சரி பாஸ், சரி பாஸ். நாளை கொங்குட்டான்ன்றா இந்த மனுஷன் நம்ம கஷ்டமான வேலை செஞ்சையும் இல்லை, என்னன்றாப்பா லீவ் எடுக்கிற? ஏதோ அவன்ட்டு செய்யணுமே, லீவ் எடுக்கிறது அவன்ட்டு செய்யட்டாமானு. சின்ன வெங்காயத்தை உரிச்சி கசக்கி போட்டு கமக்கட்டில் வச்சாதான் காலம்புற காய்ச்சல் வந்து என்ன செய்வார், வந்து பார்ப்பேர், பார்த்து போட்டு காய்ச்சல் காய் போட்டு விட்டுட்டு போவார். இதை செஞ்சாதான் சரியாக இருக்கும். ஒன்றும் செய்யலை. ஒன்றுக்குள்ளே வச்சா காய்ச்சல் கொஞ்சம் தான் காயும், ரெண்டுக்குள்ளே வச்சா தான் சரியாக இருக்கும். வந்து அப்படியே காலம்புற காய்ச்சல்.
சுது எங்கடா வாண்டா என்ன?
ஓ என்ன பாஸ்?
நாளைக்கு தம்பி ஒரு ஐம்பது அறுபது பேக் தான் பேஸ் கொங்கு தான்.
காய்ச்சல் குணமாக இருக்கு பாஸ். ஆனால் எப்படின்னு காய்ச்சல் காய்ஞ்சாலும் பாஸ் அஞ்சு மணி கூட அஞ்சு மணி நான் அனுப்பேன் பாஸ்.
சரியா? காலைல வெட்டிடாத, உன்னை தான் நம்பிக்கை சொல்லித்தேன்.
சரி பாஸ்,
வந்துரு, காய்ச்சல் கீச்சன்னு நாளைக்கு லீவு எடுத்துடா சொல்லி போட்டேன்.
சரி பாஸ், சரி பாஸ்.
சரியா? என்னடா வெங்காயம் விழுது கீழே? ஆ இது என்னடா கமுக்கட்டுக்கு இருந்து சின்ன வெங்காயம் விழுது?
உரிச்ச வெங்காயம் இதுக்குள்ளே வி- விழுந்திக்கு போல பாஸ்.
உரிச்ச வெங்காயத்தை கமுக்கட்டுக்குள்ளே வச்சனியா? டேய் நாங்களும் இப்படி தான் மச்சான், சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போகாமலுக்கு லீவ் எடுக்கிறதுக்கு அம்மாட்ட காய்ச்சல் வரணும் மட்டும் விட்டு சின்ன வெங்காயத்தை கசக்கி வச்சு கமுக்கட்டு வச்சு படுக்கிறேன். படுத்து அப்படியே காய்ச்சல் அந்த விளையாட்டு தான் விளையாடிக்கானே இல்லையா?
இல்லை பாஸ், சமைக்கிறதுக்கு.
கொங்குரிட்டோன்னு என்ன பாட்டுறா அவர்? ஏன்டா நான் கொங்குரிட் போடுறலையா? அடே ஒரு வீடு கட்டுறா கொங்குரி போடணும், அத்தியாரம் போடணும், கட்டணும், எல்லா வேலையும் தான்டா. பூச்சி வேலை மட்டும் அது மட்டும் தான் செய்யறா. என்ன எனக்கு தெரிஞ்சாடா வந்து நான் நீ என்னென்ன விளையாட்டு விடுவான்னு தெரிஞ்சியான் இப்போ வந்தேன் நான். பாத்தியா உண்ட விளையாட்டு விடியம்மனே காய்ச்சல் காஞ்சாலும் சரியான் கையையும் காலையும் கட்டி போட்டு நான் தூக்கி போட்டு போவோம் நீ.
சரி பாஸ், சரி பாஸ், நான் வருவேன் பாஸ்.
சரியா? சொல்லித்தேன் நான்.